கொஞ்சம் நான் சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் அங்கால போங்க. அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயத்தை நான் செய்யணும். இந்த பொருள் இருக்குது தானே, இந்த பொருளை பற்றி தான் இன்றைக்கு நான் கதைக்க போகிறேன். ஹேண்ட் ஃப்ரீ இது வந்து இந்த காலகட்டத்தில் எல்லோருக்குமே ரொம்ப தேவையான ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது அத்தியாவசிய பொருட்களில் மிக முக்கியமான ஒன்றாகவும் இந்த ஹேண்ட் ஃப்ரீ வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதை பயன்படுத்துறதால எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமான மடங்கு தீமை இருக்கிறது அப்படின்றது தான் இப்போ உண்மையான விஷயம். என்னென்னு சொன்னால், நான் அண்மையில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன், ஒரு சிசிடிவி காணொலி கூட. அந்த காணொலியில் ஒருவர் காதிலே வந்து இந்த ஹேண்ட் ஃப்ரீயை மாட்டிக்கொண்டு அவர் பின்னுக்கு ஒரு வாகனம் வருகிறது, அது வந்து கோன் சவுண்டை அடிக்கிறார்கள். ஆனால் அதை கூட கேட்காமல் அவர் பாதையை கடக்க முற்பட்டுகின்ற பொழுது விபத்துக்குள்ளாகின்றார். ஆகவே இங்கே மிக முக்கியமான காரணம், இந்த விபத்துக்குள்ளானதற்கான காரணம் இந்த ஹேண்ட் ஃப்ரீ. இந்த ஹேண்ட் ஃப்ரீயை நாங்கள் அந்த காதில் போட்டுட்டு அதில் வந்து பாடலோ அல்லது இன்னொரு விஷயத்தை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். சில பேர் ஃபோன், அதாவது இப்போ நீண்ட நேரமாக தொலைபேசிகளை காதிலே வைத்து கதைத்தால் ஃபோன் ஹீட் ஆகிறது, அதனால் விளைவுகள் வேறு வருகிறது, கதிர்வீச்சு தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறது அப்படின்றதுக்காக இந்த ஹேண்ட் ஃப்ரீ வந்தது. முதல்ல வந்து வயரோட வந்தது, அதுக்கு பிறகு இப்போ வயர்லெஸ், இப்போ ப்ளூடூத் அப்படின்னு சொல்லி வந்துட்டுது. இப்போ எல்லாரும் மோஸ்ட்லி இதை தான் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ளே இதை வந்து நீண்ட நேரமாக காதில் மாட்டிக்கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் வேலை தளங்கள் ஒரு 8 ஹவர் வேலை செய்கிறீங்களா, அந்த 8 ஹவர்லையும் சில பேர்கள் வந்து அந்த வேலை களைப்பு தெரியாமல் இருக்க வேணுமென்றதுக்காகவும், சில வாருகின்ற அழைப்புகளை வந்து அப்படியே வேலை செய்து கொண்டே கதைக்க வேணுமென்றதுக்காகவும் இதை மாட்டிக்கொண்டிருக்கிறீங்க. ஆனால் இதை தொலைபேசி அழைப்பு நீங்கள் வருகின்ற பொழுது மட்டும் மாட்டி கதைத்தால் பிரச்சனை இல்லை. சில பேர் அதை காதில் மாட்டினீங்கன்னு சொன்னால் அதை எடுக்கிறதே குறைஞ்சது ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு நேரமும் காதில் மாட்டிட்டு இருப்பாங்க. இதை விட இளைஞர்கள் மத்தியில் இது ஒரு ஸ்டைலாக இப்போ பார்க்கப்படுது. எங்கே போனாலும் வந்து இதில் ஃபோன் வருதோ இல்லையோ, இது வந்து காதில் இருந்தால் தான் ஒரு ஸ்டைல் அப்படின்னு நினச்சி கொண்டு இவங்க செய்கிறது வந்து பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் நிறைய நிரூபித்திருக்கிறது. ஆகவே இதில் நான் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு வாகனங்களில் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் ஃபோன் எடுத்து கதைக்க இயலாது அப்படின்றதுக்காக இப்போ எல்லா வாகனங்களையும் வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுற ஆண்ட்ராய்டு பிளேயர் வந்துட்டுது. ஸோ அதில் நீங்கள் ஃபோனை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கதைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உள்ள வேறு யார் இருக்கிறாங்க, உள்ள ப்ரைவேசி தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஹேண்ட் ஃப்ரீயை போட்டு அந்த நேரத்தில் கதைச்சிட்டு போகலாமே தவிர இதை பயன்படுத்துவதற்கொண்டு ஒரு நேரம் இருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமானவர்கள் 100க்கு 99% இதை முழு நேரமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது தான் வேதனை அளிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. நீங்கள் இதை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கும் இந்த ஆபத்து இருக்கும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். செவி மடல்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் செவி மடல்கள் பாதிக்கப்படுதுன்னு சொன்னால் காது கேட்கின்ற திறன் குறைவடைய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து இதை நீங்கள் காதில் மாட்டிட்டு வீதிகளை கடக்கின்ற பொழுதோ வெளியிடங்கள் போகின்ற பொழுதோ அருகில் இருக்கின்றவர் கூப்பிட்டாலோ பின்னால் வருகின்ற வாகனங்களினுடைய சத்தமோ உங்களுக்கு கேட்காமல் போய் விபத்துக்களை சந்திக்க நேரிடும். உயிர் ஆபத்துக்களை கூட ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்றத மறந்துடாதீங்க. ஆகவே இது வந்து ஒரு சின்ன பொருள், இது ஸ்டைலுக்காக பயன்படுத்தப்படுது இன்றைய காலகட்டத்தில் அதிகமானவர்கள். ஆனால் இது ஸ்டைல் அல்ல, உங்கள் உயிரை பறிக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் இது. இதே நேரத்தில் இந்த ஹேண்ட் ஃப்ரீ நீங்கள் பயன்படுத்திக்கல வந்து ஃபோனில் வந்து நீங்கள் ஒரு பாடலை கேட்குறீங்க, ஒரு சாங்ஸ் ப்ளே பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வால்யூமை வந்து ஹையில் வைக்கிறது. அதே நேரத்தில் வந்து ஃபோன் கூட உங்களுக்கு ஒரு அலர்ட் ஒன்று தரும், நீங்கள் வந்து இந்த வால்யூமை வந்து அதிகரிச்சிருக்கிறீங்க, இது வந்து உங்களுடைய காதுகளுக்கு கூடாது அப்படின்னு சொல்லி அதுவே ஒரு அலர்ட் ஒன்று சிக்னல் ஒன்று தரும். அதை கூட இன்றைய காலகட்டத்தில் யாரும் பொருட்படுத்துவது இல்லை. ஆகவே இந்த ஹேண்ட் ஃப்ரீ நீங்கள் காதில் மாட்டினதால் மட்டுமே உலகத்தில் 100க்கு 50 விதமான மரணங்கள் விபத்துக்களை சந்தித்து ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த லிஸ்ட்டுக்குள்ளே நீங்களும் போயிடாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இதை அளவோடு பயன்படுத்துங்க.